ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நான் ஏற்கனவே சொன்னது தான், நம்ம சாயப்பா இந்த இடத்துல உயிரோட்டமாக அப்படியே இங்கேருந்து இருக்கார், வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால் உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும், அதாவது இது இந்த விஷயம் நான் கேட்குறேன், எனக்கு எல்லாமே சாயப்பா செய்கிறாங்கம்மா, ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. ஸோ அதுக்கான பூஜை வழிமுறை, அதுக்கு என்ன பண்ண சாயப்பா கொடுப்பாருங்கிறது நான் அடுத்தடுத்து வர வீடியோவில் சொல்கிறேன். ரெண்டாவது, அவங்க என்ன விஷயம் கேட்குறாங்கங்கிறத நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது அந்த விஷயம் நான் சாயப்பாட்டு கொண்டு போய் சேர்க்குறேன், அது அவங்களுக்கு நடந்துருது. அந்த மாதிரி நடந்தவங்க எனக்கு அனுப்புகிற மெசேஜஸோ ரெக்கார்டோ சொல்கிறது என்னென்னா, சாயம்மா நானும் எந்தவித ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் சாயப்பா எனக்கு செய்யணும், ஏன் விஷயங்கள் நடக்கணும், என்னுடைய பிரச்சனைகள் தீரணுங்கிற ஒரு செல்ஃபிஷாக தான் நான் சாயப்பாவை கும்பிடவே நான் ஆரம்பித்தேன். படிப்படியாக நான் நீங்கள் சொல்கிற வழிமுறை பண்ண பண்ண என்னையை மீறி நான் சாயப்பாவை ரொம்ப தீவிரமாக இப்போ கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாளைக்கு சாயப்பா கோயிலுக்கு போகாமல் நான் வீட்டுக்கு நைட்டில் வர்றதில்லை. ஸோ எனக்கு சாயப்பா எல்லாமே செய்கிறாரு. ஒரு விஷயம் எனக்கு நடக்காமல் இருந்துச்சு, அது உங்கள்கிட்ட சொன்னேன், அந்த விஷயம் எனக்கு சாயப்பா முடிச்சு கொடுத்துட்டாரு. ஸோ என்ன நான் அடிக்கடி நினைப்பேன், இவ்வளோ பேர் சாயம்மா வீடியோவில் போடுறாங்க, எனக்கு இந்த விஷயம் நடக்குது, எனக்கு இது அதிசயம் சாயப்பா பண்ணியிருக்காரு, அப்போ நம்மளுக்கு நடக்காதான்னு பல நாள் நான் ஏங்கியிருக்கேன் சாயம்மா. ஆனால் எனக்கு இப்போ சாயப்பா நான் கேட்ட விஷயத்தை எனக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. இதுக்கு நான் சாட்சி. என்னுடைய பேர், ஊர் எல்லாம் விருப்பத்தோடு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை மக்கள்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நானும் ஒரு காலத்தில் அவநம்பிக்கையாக தான் இருந்தேன், எனக்கு எல்லாமே சாயப்பா கொடுத்துருக்காரு. அதே போல் கஷ்டத்தில் இருக்கிற, உலகத்தில் இருக்க சாயப்பாவை மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்க சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் வீடியோ பார்க்குறதன் மூலிமா அவங்களுக்கும் சாயப்பா மேலே நம்பிக்கை வரும். கண்டிப்பாக அவங்க உங்களை கூப்பிடுவாங்க, உங்ககிட்ட சொன்ன அந்த விஷயம் நடக்குது சாயம்மா, அதனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் மக்கள்கிட்டன்னு சொல்லி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஈரோட்டில் சேர்ந்தவங்க, அவங்க பேர் வந்து கிரிஜா, ஈரோடு மாவட்டம். வணக்கம் சாயம்மா, நான் பலமுறை முயற்சி செய்தும் யூடியூப்பில் பார்த்து பலமுறை முயற்சி ஃபோன் செய்தும் சில பேரிடம் என்னால் தொடர்பு கொள்ள முடியல. ஒரு சிலர் என்னை வந்து ரொம்ப அவமதிக்கிற மாதிரியே பேசினாங்க. இருந்தும் மனம் தளராமல் சாயப்பாவை நான் மனசில் கும்பிட்டுட்டு தான் இருந்தேன். அதன் பிறகு உங்கள் வீடியோ எனது தோழிகள் மூலியமாக எனக்கு கிடைச்சிது. அந்த வீடியோ ரெகுலராக நான் பார்க்க ஆரம்பித்தேன். பலமுறை கால் செய்தேன். எனக்கு வந்து உங்கள் நம்பர் பிஸியாகவே இருந்தது. ஒரு முறை சாயப்பா கிருபையால் எனக்கு அந்த உங்கள் கூட பேசும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
என்னுடைய மகனுக்காக, அதாவது படித்து ரொம்ப வருஷம் வேலை இல்லாமல் என் மகன் வந்து இருந்தார் வீட்டில். என் மகனுக்காக ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, இது சொல்கிறது வந்து சாதாரணமாக இருக்கலாம் சாயமா, ஆனால் இதோடைய மன உளைச்சல் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் அந்த அளவுக்கு நாங்கள் அனுபவித்தோம். ஸோ சரியான வேலை இல்லை, அதற்கேற்ற வருமானம் இல்லாமல் என் பையன் ரொம்பவே மன அழுத்தத்துக்கு போயிட்டான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் உங்களை கூப்பிட்டேன். உங்களுடைய அழைப்பு கிடைச்சி நான் உங்களை கூப்பிட்டேன். நீங்கள் சாயப்பாட்ட என் பையனுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்தீர்கள். அதோடைய பலனாக என் பையன் இப்பொழுது வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் அளவிற்கு போய் அங்கே நல்ல கை நிறைய சம்பளத்துடன் வேலை செய்து வருகிறான். இதற்கு உங்களுக்கும் சாயப்பாவிற்கும் கோடான கோடி நன்றிகள் சாயம்மா அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒருத்தங்க இன்னொரு சாய் சொந்தம் வந்து வெற்றிவேல், திருப்பூர் மாவட்டம். ஸோ திருப்பூர்லேருந்து அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, சாயமாக திருமணத்துக்காக நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். பல வருடங்கள் எனக்கு வந்து திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. உங்கள்கிட்ட சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஒரு 2 வரன் அமைஞ்சது. ஸோ அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். திரும்ப அகைன் அதுலேருந்து எனக்கு ஒரு வரன் அமைஞ்சு இப்போது நல்லபடியாக எனக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. கோடான கோடிகள் நன்றிகள் சாயம்மா. சாயப்பா கிட்ட நான் நன்றி சொன்னேன்னு சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு சாய் சொந்தம் அமைச்சிருக்காங்க. இன்னொருத்தங்க வந்து அவங்க பேர் வந்து நிஷாந்தினி, இலங்கையிலேருந்து அமைச்சிருக்காங்க. என்னென்னா, அவங்களுடைய அண்ணனுக்கு, அவங்க வீட்டில் இருக்க கூட பிறந்த அண்ணனுக்கு முடக்குவாதம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. பல மெடிசன் எடுத்து ட்ரீட்மெண்ட் போயும் அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சரியாயிருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு சாயப்பாட்ட பிரார்த்தனை வைக்க சொன்னாங்க. ஸோ நம்ம பிரார்த்தனை வச்சதுக்கப்புறம் அவங்க அண்ணனுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. அதாவது அது அந்த வலி வந்து ரொம்ப துடிப்பாங்க இருக்குது. அந்த வலி வந்து அவங்களால தாங்க முடியாத அளவுக்கு இருந்தது. இப்போ படிப்படியாக வலி இல்லாமல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து சாயப்பா மேலே இருக்கிற நம்பிக்கை இன்னும் அதிகமாகுது எங்களுக்கு. தொடர்ந்து நீங்கள் பிரார்த்தனை வைங்க, என் அண்ணன் கண்டிப்பாக சரியாயிடுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது சாயம்மா. இதை மனசார நான் உங்கள்கிட்ட நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. இதுதான் சாய்ராம். ஸோ சாயப்பா மேலே நம்பிக்கை நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா போதும், உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சாயப்பா பண்ணி தருவாங்க. இதே போல் ஒவ்வொருத்தருக்கும் சாயப்பாவுடைய அதிசயம் நடந்துட்டு தான் இருக்குது. உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நான் சாயப்பாட்ட உங்களுடைய பிரார்த்தனை வைக்கிறேன். மனதார நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தான தர்மங்கள் உங்களுக்கு இருக்கிற கர்மாசை குறைச்சி, உங்களுக்கு இருக்கிற கெட்ட நேரத்தை குறைச்சி, உங்களுக்கான நல்ல பாதையில் உங்களை கூட்டி போகிற அளவுக்கு அந்த தான தர்மங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
தொடர்ந்து நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். அன்னதானமாக இருக்கலாம், ஏழை எளிய மக்களுக்கு தேவையானது. இப்போ வந்து வெயில் டைமாக இருக்குது, ஒரு கொடை கூட ஒரு வாங்கித்தாங்க ரோட்டோரம் உட்காந்துருக்க மக்களுக்கு. ஸோ அது கூட சின்ன சின்ன உதவி. நம்மளுக்கு அது சின்னதாக இருக்கும். ஒரு 300 ரூபாய் கொடை வாங்கி கொடுக்கறது சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த வெயிலில் கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். சின்ன சின்ன உதவிகள். நம்ம வந்து சாயப்பாவுடைய குழந்தைகள் சாயராம். நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒவ்வொருத்தருமே சாயப்பாவுடைய பிள்ளைகள் தான். சாயப்பாக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டால் போதும், சாயப்பா உங்களை நோக்கி வருவார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.